மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறார்.
ஐயோ,
மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல.
இந்தா தொலைச்சிட்டாங்க. ஆ
பைக்கோ பைக்கோ ஐயோ பைக்கில போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பி தம்பி சத்தப்படா பந்தயத்தை மட்டும் பாருங்க. பொன் கருப்பசாமி பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம் மகதீஷ் சாமி மேல மீனாட்சிபுரம் மகதீஷ் மேட்டூர் மகதீஷ் மேட்டூர்.
போட்டும் போட்டும்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காலி ஓட்டம்ல மாடு கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். அடே கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம் மகதீஷ் மேட்டூர் மகதீஷ் மேட்டூர். இரண்டாவது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
டர்னிங்கில் அட்வான்ஸாக போய் திரும்பி எல்லாம்
பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாலினி பிரதீப் சந்திரகிரி தேவாரம் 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 முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி எம் செல்வம் அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமுத்திரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சபெருமாள்.
போட்டும் போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
தாங்கண்ணா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் கசகாத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி பல்புரதை முருகனும் வேட்டூர் ராகனும் பதினெட்டாம் படி கருப்பு
முன்னாடி அப்படியே விலை பேர் திருப்பணும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆள் யாரும் இல்லையா பிடிக்கிறதுக்கு?
கடுமையான போராட்டத்திற்கு டாட்டா வந்து வருக வருக வரவேற்கிறார். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அழகுமுத்து ஐயனார்தனை திருமலசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரம்.
அடே வாங்க, பைக் வாங்க, காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் வாங்க, நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் வாங்க. போட்டு மைக்கண்டி, கொஞ்சம் போட்டு மைக்கண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அழகுமுத்து ஐயனார் துறை திருமலசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம், பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம், மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியம் மாவட்ட பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள், பதிமூணு வண்டிகள். புது வளைவு
இந்தா போயிட்டேன். டாடா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது உதயம் உதயம் துரைப்பாண்டிய நாளதுலா நினைவாக பால மாதே V M Chandira, V M Chandira.
டா டா டா.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு
Slow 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 slow. போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துறை காசி துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி.
கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. போட்டு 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 போட்டோம்.
இழுத்து பேரு
வளைவு பேர்லா கல்லு எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குமரஜாபுரம், குமரஜாபுரம் மனக்கரையா கச்சேரி தலைமை புறமா காசியா ராயலா. கால் பண்ண கால் பண்ண தனித்து வழி வழிவிடு வழிவிடு. போட்டு போட்டு மாட்ட முடியல. பைக்கில இறங்குங்க, வண்டியே திரும்பி ஓட்டாளிக்கு வந்து பத்து கல்ல வருது கட்டிக்கோ, பத்து கல்ல வருது கட்டிக்கோங்க, பச்சை கடிக்கோ வருது கட்டிக்கோ, ஓட்டாளிக்கு வந்து பத்து கல்ல வருது கட்டிக்கோ.
ம் கொடி எங்க? வண்டி மேல ஏறிட்டு ஏய் எந்திரி எந்திரில.
போடு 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 போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுரை சாசாகுனை சமூகத்தாய் நினைவாக பைசாகுட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ் கலை பிரதர்ஸ் கலை பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை போய் சங்கர் மணக்கரை.
ஃப்ரெண்டுக்கு போயிருமா?
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு எனக்கு ஒரு பைக்கு நின்று போலே.
இரு இரு, தண்ணி ஊற்றட்டும்.
இரண்டு வண்டிகள் தனியாக முதல் இடத்தை முதல் பரிசை தட்டி செல்வதற்கு மைசாக்குட்டி கச்சேரி தளவாய் பிரமா தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக.
இரு இரு, ஸ்லோ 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 ஸ்லோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஒய் சங்கர் மணக்கரை ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் ரோகன் ரோஹித்.
ஓ, ஃப்ரெண்டுக்கு போயிரு.
வாங்க வாங்க வாங்க, ஓட்டாளி சொல்ல முடியாது பஜார் வராங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது
போட்டு போட்டோ
விருதுரை சாசாதுரை சண்முகத்தாய் நினைவாக. வேற யாரும் ஓடுறதா? கோட்டுக்கு முன்ன ஓடுறாங்க, கோட்டுக்கு முன்ன யாரும் ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத ஓடாத ஓடாத, பாத்துக்கோ. ஓடாத தம்பியா, ராமகட்டு நில்லுங்க, ஓடாத. முதலாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய். ஓடாத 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 ஓடாத, யாரும் ஓடாத.
போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை தட்டி சென்றது.
யாருன்னு தெரியல.
வா வா டக்குனு. ஏழு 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 ஓடியா ஓடியா. போட்டு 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 போட்டு. மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம் தேவேந்திர போட்டுது போட்டுது போட்டுது. தேவேந்திர குல வேளாள சமுதாய மக்களால் நடத்தப்படும் மாபெரும் பூஜிட்டுமா செஞ்சிட்டு மாத்தட்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பன்னெண்டு வண்டிகள், பனிரெண்டு வண்டிகள், பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரிநாச்சி அம்மன் துணை முனியசாமி அரசரணி ஸ்ரீ பச்சபெருமாள் ஐயனார் துணை அன்னலட்சுமி நெடுகுலா அன்னலட்சுமி நெடுகுலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மலையப்ப சாமி துணை கச்சேரி தளவாய்புரம் ஸ்ரீ ஓடக்கரை கருப்பசாமி துணை எம் கங்கா மேலம் வருது, எம் கங்கா மேலம் வருதோ. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரடி கருப்பந்துரை சுப்பம்மாள் மருகால்குறிச்சி ஆரை சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார் புறா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பட்டி கனகப்பிரியா தொட்டப்பட்டி. ஐந்தாவது ஆறு எட்டப்பராஜ் எட்டப்பராஜ். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா தேஜிட்டு மாட்டுவண்டி பந்தயத்தில் வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு ஆபத்தான வளைவு எச்சரிக்கை எச்சரிக்கை. முதலிடத்தை பிடிப்பதற்கு எச்சரிக்கை எச்சரிக்கை. போட்டு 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 மகிழ் போட்டு போட்டு. தம்பி ஓடாத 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 ஓடாத, நின்னுக்கோ நின்னுக்கோ. போட்டு பாத்துக்கோங்க. பைக்ல சொல்றாங்க கேடு பேர் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பைக்ல சொல்லிட்டு ஓடி வந்துட்டு இருக்கியா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா தேஜிட்டு மாட்டடி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் ஸ்ரீ ஓடகர கருப்பசாமி துணை எம் கங்கா மேல மீனாட்சிபுரம் மேல மீனா மேலமருதூர் மேலமருதூர் ஓட்டி வருகின்ற ஜாரதி செக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி.
போட்டும், கொஞ்சம் போட்டும்.
துணைச்சாரதி ராஜ். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்தாரைக்கு மூன்றாவதாக இருக்கு மாறிட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சுடலைமணி சங்கம்பட்டி சுடலைமணி சங்கம்பட்டி ஸ்ரீ மாரியம்மன் துணை அர்ச்சனாகுட்டி விட்லாபுரம் அர்ச்சனாகுட்டி விட்லாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி துணைச்சாரதி பாண்டிய. முதலாவதாக தற்சமய எல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துல பாருங்க.
கொஞ்சம் தள்ளி போட்டோம், போட்டும் போட்டும் போட்டும்.
ஓட பார்த்துக்கோங்களே. ஏய் ஓடாத தம்பி, ஏய் தயவுசெய்து ஓடாதீங்க, தேவையில்லாத பஞ்சாயத்தை உருவாக்காதீங்க, பரிசுதான் பெயிராதீங்க, பாத்துக்கோங்க. சைட்ல யாரும் ஓடாத. முதல்ல முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தம்பி ஜெயிச்சுட்ட. ஏய் நில்லுங்க. பாருங்க, ஓரமா
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. நீ போ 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 போ. ஏ அப்புறம் வெளியே போன மாட்டி சப்போர்ட்.
வேற யாரும் சப்போர்ட் பண்ணாத, வேற யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஓட்டாளி பின்னாடி பாத்துக்கிட்டா பாத்துக்கிடுவாங்க, ஓட்டாளி பின்னாடி பாத்துக்கிட்டாங்க. ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, மத்தவங்க ஒதுங்க, மத்தவங்க ஒதுங்க. முதலாவதாக தெக்கமால்புரம் செல்லசாமி மேளம் வருது. போட்டு போட்டு போட்டு.
அடு. அப்படி இல்லை அப்படி இல்லை.
ரூபாய் இருபதாயிரத்தி அஞ்சை வழங்குவர்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான்காம் பரிசு.
எனக்கு பாரு சொல்லுமுருண்ணே.
ஆமா, ரெண்டுமே அவ்வளவுதான். வாங்கினவரை புடிச்சு வரவர். ஏ முத்துப்பாண்டி.